வணக்கம் தோழர்களே, குட்டி ஸ்டோரியில ஒரு அதிர்ச்சிகரமான ஸ்டோரியை தாங்க சொல்ல போறேன். இனிமேல் தேர்தல் ஆணையத்தை நீங்க ஆட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது. தேர்தல் ஆணையத்தின் மீது நீங்கள் எந்த வழக்கும் தொடுக்க முடியாது. தேர்தல் ஆணையர்கள் மீதும் எப்போதும் வழக்கு தொடுக்க முடியாது. அப்படியான சட்ட திருத்தங்களை செய்திருக்கிறார் மோடி. அது மட்டும் இல்ல, ஒட்டுமொத்தமா தேர்தல் ஆணையத்தை எப்படி ஒரு அயோக்கியத்தனமா அத்தனை சட்டங்களையும் திருத்தி இருக்கிறார்கள் என்கிற அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாயிட்டு இருக்கு. ஒண்ணு, சட்டத்தை வச்சே சட்டத்தை நீர்த்து போக வைப்பது, சட்டத்தை கொண்டு அரசியல் சாசனத்தை காலி செய்வது, சட்டத்தை கொண்டு மக்களை சுரண்டுவது, சட்டத்தை கொண்டு எதிராளிகளை மொத்தமா காலி செய்வது. இப்படி சட்டத்தை வச்சே நம்மளை கழுத்தறுத்துக்கிட்டு இருக்காங்க ஈர துணியை போட்டு. இதுல பல விஷயங்கள் நமக்கு தெரியுங்க. தலைமை தேர்தல் ஆணையர் தேர்தல் ஆணையர்களை தேர்வு செய்ததுல ஒரு முறை இருந்தது. அரசியல் சாசன சட்டம் ஒரு முறை வகுத்து கொடுத்தது. அந்த முறை என்ன? அவங்கள தேர்ந்தெடுக்கிறதுக்கு 3 பேர் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுப்பாங்க. ஒன்று பிரதமர், ரெண்டாவது எதிர்கட்சி தலைவர், மூன்றாவது உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி. இந்த 3 பேர் சேர்ந்துதானே தேர்தல் ஆணையரை செலக்ட் பண்ணுவாங்க. ஆனா இப்போ உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி தூக்கி வெளியே கடாசிட்டாங்க. ஒன்னு பிரதமர் நிப்பாரு, ரெண்டாவது எதிர்கட்சி தலைவர், மூணாவது யாரையா ஒரு பொது ஆள் இருக்கணும்ல. பொது ஆள்லாம் கிடையாது, அந்த அமைச்சரவையில் இருக்கிற ஒரு அமைச்சர். இது எவ்வளவு கேடு கட்டத்தனங்க. அப்ப 2 பேர் அவங்க ஆளாகிறாங்களே, அப்ப அவங்க சொல்றதான நடக்கும். இப்படித்தான் சட்ட திருத்தத்தை ஏற்கனவே செஞ்சிருந்தாங்க. ஏற்கனவே 2023 ஒரு ஐடியா பண்ணாங்க. என்ன ஐடியா? 2 இடத்துல நிப்பாங்க தெரியுமா? ஒரு உதாரணமா சொல்றேனே, rahul gandhi 2 இடத்துல நிப்பாங்க. ஒன்னு ரேபரேலி தொகுதி, உத்தரப்பிரதேசல இருக்கிற ரேபரேலி தொகுதி, இன்னொன்னு கேரளாவில் இருக்கிற வயநாடு. இந்த 2 தொகுதியில இவர் போட்டிட்டார். இப்ப இவனுங்க என்ன சட்ட திருத்தத்தை கொண்டு வர கிடப்புல வச்சிருக்கானுங்கன்னா, இனிமேல் யாரும் 2 தொகுதியில போடக்கூடாது, போட்டியிடக்கூடாது. இது திட்டமிட்டே congress தலைவர்களுக்காகவே கொண்டு வரப்பட்ட சட்ட திருத்தம். 2 தொகுதியெல்லாம் இனிமேல் போட்டியிடக்கூடாது, ஒரு தொகுதியில தான் போட்டியிடணும். இது ஒரு பாயிண்ட். இல்லைன்னா சட்டத்தை இப்படி திருத்தலாம். எப்படி? 2 தொகுதியில போட்டியிட்டு ஒரு தொகுதியில அவங்க ஜெயிச்சுட்டாங்க, ஒரு தொகுதி வேண்டான்ட்டாங்க அப்படின்னா, வேண்டான்னு சொல்றாருல, அந்த தொகுதிக்கான நீங்க அபராதம் கட்டணும். அபராதமா? ஆமா, ஒரு தொகுதியை நீங்க வேணான்ட்டீங்கன்னா அந்த மக்கள் என்ன உங்களுக்கு இதுவா ஒரு பெரும் தொகையை அபராதமாக வசூல் செய்வது அப்படின்னு அவங்க ஒரு இது எடுத்திருக்கிறாங்க.
என்னங்க இன்னும் வச்சிருக்கிறாங்க, எங்க ரெடி ஆயிடுச்சுங்க அது. அடுத்து அதான் இன்னொரு சட்டத்தை நமக்கு தெரியவே தெரியாது. நாமெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனை, ஓட்டுல ஒரு உள்ளடி வேலை பார்த்துட்டான், கள்ள ஓட்டு போட்டாங்க, தேவையில்லாம நிறைய பேர் வந்து உள்ள வந்து ஓட்டு போட்டாங்க அப்படின்னு நாம ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறோம்னு வச்சுக்கோ. அதுக்கு ஆதாரம் என்ன? அந்த தேர்தல் நடக்கிற இடத்துல அந்த வாக்குச்சாவடியில சிசிடிவி ஃபுட்டேஜும் அங்க இருக்கிற கேமரா பதிவும் தான். அப்ப அதை வாங்கி தான் நம்ம கேஸ் போடுவோம், அதை வந்து வெளியிடுவாங்க, அதை பொதுமக்களே பார்க்க முடியும். ஆனா இப்ப என்ன சட்ட திருத்தத்தை மாத்திருக்கானுங்க, இனிமேல் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜும் அந்த வீடியோ பதிவும் வெளியிட மாட்டோம், பொதுமக்கள் பார்வைக்கு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு சட்டத்தை திருத்தி வச்சிருக்கான். அப்போ நமக்கு ஒரு பிரச்சனை வருது, நம்ம போட்ட ஓட்டு செல்லாதுன்னு ஆக்கிட்டானா, இல்ல நம்ம போட்ட வாக்குச்சாவடியில கள்ள ஓட்டு அதிகமா போட்டாங்களா, இதை நம்ம தெரிஞ்சுக்கவே முடியாது. நமக்கிட்ட தான் சிசிடிவி ஃபுட்டேஜும் கொடுக்க மாட்டான், கேமரா ரெக்கார்டிங் கொடுக்க மாட்டானே. இதனால மக்களினுடைய வாக்குரிமையை, உண்மையை தெரிந்து கொள்ளுகிற சட்டம் கொடுத்திருக்கிற உரிமையை காலி பண்ணிட்டானுங்க. இனிமேலாம் எதுவும் கொடுக்க முடியாது, போடுறா சட்டத்தை திருத்துறா, முடிஞ்சு. நீதித்துறை அமைச்சகம் இந்த உள்ளடி வேலையை பண்ணி வச்சிருக்கு. இதெல்லாம் தாண்டி இவனுங்க பண்ண உள்ளடி வேலையில முக்கியமான உள்ளடி வேலை, இனி எப்போதுமே தேர்தல் ஆணையர்கள் மீது நீங்கள் எந்த வழக்கையும் தொடுக்க முடியாது. எப்பவுமே தொடுக்க முடியாது. அவன் பதவியில இருக்கும்போது தொடுக்க முடியாது, ரிட்டையர்ட் ஆகி போன பிறகும் தொடுக்க முடியாது. தேர்தல் ஆணையர்கள் மீது சிவில் வழக்கோ அல்லது கிரிமினல் வழக்கோ நீங்க தொடுக்கவே முடியாது. ஏன்னா அவங்க எல்லாம் மேல இருந்து குதிச்ச தேவ தூதர்கள். Appointment conditions of service and term of office அப்படின்ற ஒரு சட்ட திருத்தத்துல என்னங்க சிரிச்சுதாங்க ஆத்த வேண்டி இருக்கு. நீங்க எதுவுமே கேட்க முடியாதுன்னா தேர்தல் ஆணையரை அந்த என்னங்க உச்சத்துல இருந்து குதிச்சு வராங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த நாலு சட்டத்தையும், இந்த நாலு சட்ட திருத்தத்தை யோசிச்சு பாருங்க. ஒட்டுமொத்தமா தேர்தலில் இருந்து மக்களை அப்புறப்படுத்துகிற அயோக்கியத்தனம் இல்லையா? தேர்தலுக்குள்ள எல்லா உள்ளடி வேலையும் பார்த்து நாங்க சொல்றதுதான் சட்டம் சொல்ற அயோக்கியத்தனம் இல்லையா? ஆட்சியாளர்கள் சொல்றதா சட்டம், நாங்க சொல்றதா வெற்றி அப்படின்னு திருட்டுத்தனம் பண்றதுக்கான வேலை இல்லையா? 2024 எலெக்ஷன்லயே நெருக்கி 60 தொகுதிக்கு மேல களவாணி தின்னவங்க தானே இவங்க, ஓட்ட திருநவங்க தானே இந்த கும்பல். இப்ப இவ்வளவு பெரிய சட்ட திருத்தத்தை செஞ்சிருக்காங்க. ஒண்ணு, தேர்தல் ஆணையரை நாங்க இப்படிதான் செலக்ட் பண்ணுவோம், ஆள்றவன் தான் ரெண்டு பேர் சேர்ந்து போனா போதுன்னு எதிர்கட்சி தலைவரை சேர்த்துக்கிட்டு செலக்ட் பண்ணுவோம். ஒண்ணு. ரெண்டாவது, தேர்தல் ஆணையர்கள் மீது எந்த காலகட்டத்திலையும் சிவில் வழக்கோ கிரிமினல் வழக்கோ நீங்க போட முடியாது. மூணு, நீங்க கேட்டாலும் நாங்க சிசிடிவி ஃபுட்டேஜோ அல்லது கேமரா பதிவையோ வாக்குச்சாவடியில எடுக்கப்பட்ட எதையுமே டிஜிட்டல் ஆவணங்கள் எதையுமே நாங்க கொடுக்க மாட்டோம். அதுக்கப்புறம் நாங்க இனி மெல்ல மெல்ல என்ன செய்ய போறோம், ரெண்டு இடத்துல எவனும் போட்டி போட முடியாது. அதுக்கப்புறம் அப்படியே போட்டி போட நினைச்சாலும் ஒரு இடம் வேணான்னு சொல்லும் போது எக்கச்சக்கமா ஃபைனை போட்டு சொத்த பிடிங்கிருவோம். அப்படிதான் என்னங்க நடக்குது இந்தியால? அதுக்கப்புறம் எஸ்ஐஆர்னு வந்துட்டானுங்க. இப்போ எஸ்ஐஆர் மூலமாக சிறப்பு வாக்காளர் பட்டியலை திருத்த போறானுங்களாம். என்ன சிறப்பா திருத்துவானுங்க? மொத்தமா நமக்கு ஓட்டு இல்லைன்னு சொல்லிட்டு போகலான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கானுங்க. என்ன வேணாலும் செஞ்சு நான் ஜெயிப்பேன் அப்படின்ற அதிகார வெறி கொண்டிருக்கிற RSS பாஜகவினுடைய இத்தனை சட்ட திருத்தங்களை நம்ம தெரிஞ்சுக்காமையே உட்கார்ந்துருக்கோம். என்னங்க நடக்குது இந்தியால?